கட்டி பிடிச்ச தலைவர். நான் வேர்வை நாத்தம் இன்னும் கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்தாரு. என்ன பண்ணுறான்னு கேட்டார். நான் சும்மா தான் இருக்கேன்யா அப்படின்னேன். சரி நீ வந்து ஹோட்டலுக்கு வந்துரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். கோடிக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. அதில் போய் என்னை கூப்பிட்டதே வந்து எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆனந்தம் தெரியுமா.
பெரிய
அதெல்லாம் ஹோட்டல் தங்கியிருக்காரு. அந்த ஹோட்டலுக்கு போயிட்டா நிறைய போலீஸ் இருக்காங்க. இப்போ எங்கள் தொகுதி எம்எல்ஏ முசிறிப்புத்தன் அவர்கள், அகில உலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர் அவர். என்ன இங்கே நிற்கிற அப்படின்னாரு. இல்லை ஐயா கூப்பிட்டாங்க, இங்கே போய் வா அப்படின்னு வண்டியில் உட்கார கூப்பிட்டு போயிட்டாரு. கூப்பிட்டு போய் தலைவர் போனோன்னு கேட்டார், ஏன் லேட்டுனாரு. போலீஸ்லாம் இருந்தாங்க, அதனால் வரலன்னு. உனக்கு என்னன்னாரு. நிறைய அடிப்பேன் அதனால கேஸ்லாம் இருக்கு. அவர் விழுந்து விழுந்து சிரிச்சார். வந்துரு, இங்கே இருக்காத, இங்கே இருந்தால் கெட்டு போயிடுவா, நீ தோட்டத்துக்கு வந்துருன்ட்டார். சரின்னு ராமாபுரம் கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து அம்மா, அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே அங்கே மாணிக்கண்ணன் அந்த கேட்டில் இருப்பாங்க, அவங்க வந்து விடலை. அவங்க ஐயா நான் திருச்சிலேருந்து வரேன்யா. தங்கமா? ஆமாங்கய்யா.
ஐயோ.
அதாவது இப்போ கூட வரேன். என்னன்னா நான் யாரோ என்ன உள்ள விடுறதுக்கு அப்பவுமே சொல்லியிருக்காரு. தலைவர் வந்தார். வந்தோடனே அவங்க அம்மா அதில் போய் கும்பிட்டு போய் வந்தார். வந்து எல்லாரும் பார்த்தாரு. என்ன பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே அவர் கண்ணு ஆச்சரியமா ஒரு இதாச்சு. இங்கே வா அப்படின்னாரு. ஏன் அவ்வளோ நாள் வரலன்னு கேட்டார். எனக்கு உண்மையிலே எனக்கு என்னடா இது கடவா, இது என்ன சாப்பிட்டியான்னு கேட்டார். ஆ சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டான்னு கேட்டார். சாப்பிடல ஆக்சுவலாக. அது வந்து ஏன்னா நீ சாப்பிடு அப்புறம் பேசிக்கலான்னு போயிட்டார். அப்போ தான் தெரியும் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சமையல் எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு இடம் பெருசாக இருக்கும். அந்த இடத்துல வந்து எல்லாம் சாப்பாடு கப்பாடு எல்லாமே எல்லாருக்கும் வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு வந்தார். மத்தியானம் வந்தோடனே என்னன்னு கேட்டார். இது மாதிரி எல்லாம் சொன்னோடனே ஓகே எங்கே இரு தலைவர் வீட்டில் 3 வருஷம் காலைல ஒரு வாக்கிங் போய்ட்டு ஸ்விம்மிங் குளிப்பார். அந்த சிலம்பம் சுத்த சொல்லுவார். குத்துவரசு அவர் ரொம்ப பிடிக்கும், குத்துவரசு அடிப்பார். அதெல்லாம் அடிச்சா ஆனால் அவர் ஸ்டைல்லாம் வரவே வர அவரை சும்மா அப்படி நின்று அப்படி நிற்போன்னே எனக்கு அப்படியே கை தட்டுவேன்.
<laughs>